அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்னம்மா லட்சுமி ரெடியா? எல்லாரும் ரெடிங்க அத்தை, கிளம்பலாம். என்னங்க அத்தை கையில் ஏதோ செயின்லாம்? என்னம்மா குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் தான். இந்தா பத்திரமா பேக்ல வச்சுக்கோ. அங்கே போய் நீயும் பையனும் நின்று எடுத்து கழுத்தில் போட்டு விட்டுருங்க. என்ன அத்தை நீங்களே போடலாம்ல? இல்லைம்மா நீங்கள் போடுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு குழந்தைங்களுக்கும் கழுத்தில் போட்டு விடுங்க, சரியா? இந்தா பத்திரமா எடுத்து வச்சுக்கோ. <laughs> சரிங்க அத்தை. பாத்தீங்களா அரவிந்த், குழந்தைங்களாம் அப்படியே கியூட்டா இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்காங்க.
ஆமா ஆமா ஐஷு.
அவங்களெல்லாம் மூணு மூணா ஃபேமிலியா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா மேடம்?
என்னாச்சு?
இல்ல, இன்னைக்கு என் பொண்டாட்டியும் தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா. எனக்குமே பார்க்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சாப்பிட்டியா?
அதெல்லாம் அக்கா காலையில எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக 2 இட்லி கொடுத்துட்டாங்க தெரியுமா? வரப்ப ஜூஸ் குடிச்சிட்டுலாம் வந்திருக்கேன். ஸோ வயிறு ஃபுல்லாக இருக்கு.
இனிமே பார்த்து பார்த்து எல்லாரும் கவனிக்க போறாங்க.
ஆமா அது வேணா கரெக்டு தான். பாத்தீங்களாங்க, இவனுக்கு அத்தைன்னு நல்லா கரெக்டா தெரியுது. அணுவை பார்த்து கரெக்டா அத்தைன்னு கூப்பிடுறானே.
அப்புறம் தங்கச்சி தான் எப்ப பார்த்தாலும் அவனை தூக்கி வச்சுட்டே இருக்கா. உன்கிட்ட இருக்கிறத விட இங்க வந்தா பையன் அவகிட்ட தான் நிறைய நேரம் இருக்கான். அப்புறம் எப்படி?
சரிதாங்க.
அம்மா, வளையலும் பிரேஸ்லெட்டும் வாங்கினல்ல, எடுத்து வச்சியா இல்லையா?
அதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்புறம் பொண்டாட்டி?
என்ன இழுக்கிறீங்க?
இல்ல, எப்படியோ என் தங்கச்சி ஒரு மருமகனை பெத்துட்டா. அவனுக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு ஒரு பொண்ணை ரெடி பண்ண வேண்டாமா?
மாமா நீங்க?
என்னடி ஆசையா கேட்டா கூட.
சரி எனக்கு ஓகே.
செல்லம், உண்மையாவாடி? ஓகேவா?
உண்மையாதாங்க சொல்றேன், எனக்கு ஓகே.
பட்டு, அம்மா ஓகே சொல்லிட்டா. சோ தம்பிக்கு ஒரு தங்கச்சி பாப்பாவை ரெடி பண்ணிடலாமா?
இப்படி குடும்பமா பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. பிள்ளைங்கெல்லாம் அவ்வளோ அழகா இருக்காங்க. ஆமாம்மா, இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கணும். எந்த சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை பெருசு பண்ணாம அனுசரித்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை வாழணும். <laughs> நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாம் நடக்கும் அத்தை. கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்களேன். 4 பேரும் அவங்க குழந்தைங்களோட சந்தோஷமாக இருப்பாங்க. அர்ஜுன் அனுவும் சரி, பிரியா சந்தோஷும் சரி, <laughs> லைஃப்பில் 2 பேருமே நல்லா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள எத்தனையோ பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் அத்தனை பிரச்சனையும் சமாளித்து இந்த அளவு 2 பேரும் அவ்வளோ காதலோடு இருக்கிறாங்க இல்லையா? சந்தோஷமாக இருப்பாங்க அத்தை. ஆமாம்மா லக்ஷ்மி, சந்தோஷமாக இருந்தா போதும்.
என்ன சம்மந்தி, திரும்பவும் எப்ப ஊருக்கு கிளம்ப போறீங்க?
நீங்க வேற சம்மந்தி, என் பொண்ணு இப்பதான் நல்ல விஷயம் சொல்லியிருக்கா. என்ன தாத்தா வாக்கிட்டாலே அதுக்கப்புறம் எனக்கு அங்க என்ன வேலை? அங்க இருக்க பிசினஸ் எல்லாம் வேற ஒருத்தர் நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட கொடுத்து பாத்துக்க சொல்லிட்டு வந்திருக்கேன். இனிமே என் பொண்ணு கூட இங்க கொஞ்சம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி <laughs> இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். என் பேரனோ பேத்தியோ வர பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருப்பேன்ல. பாரா, அப்போ இனிமே அங்க போக மாட்டீங்களா சம்மந்தி? இல்ல இல்ல, ஒரேடியா இங்கே இருக்க முடியாது, அங்கேயும் போய் தான் ஆகணும். ஆனா மாசத்துக்கு ஒரு முறை, 2 மாசத்துக்கு ஒரு முறைன்னு போய் பார்த்துட்டு வந்தா போதும். ஏன்னா ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஆள்கிட்ட தான் பொறுப்பு ஒப்படைச்சிட்டு வந்திருக்கேன். அவ்வளவுதான்ப்பா, கடைசி காலத்துல நமக்கெல்லாம் என்ன சந்தோஷம் சொல்லுங்க. உழைக்கிற வரையும் நல்லா உழைச்சாச்சு, நம்ம பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாக்கியாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேணும்? வேற பிள்ளைங்களை தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு நம்ம காலத்தை கழிக்க வேண்டிதான். ஆமாங்க, நானும் அந்த முடிவுல தான் இருக்கேன்.
ஆமாடா தங்கம், உங்க அத்தை தான்.
டேய் கவலைப்படாதடா, அந்த பாப்பா கூட நீ தான் விளையாட போற.
எப்படியோங்க, உங்களுக்கு எப்படியோ திரும்பியும் நம்ம ஊருக்கிட்டே டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு. இனிமே நீங்களும் நாமளும் எல்லாம் ஃபேமிலியோடு அங்கேயே இருக்க போகிறோம். இப்போதாங்க சந்தோஷமாக இருக்குது. என்னதான் நம்ம இங்கேயே இருந்தாலும் ஃபேமிலியை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா? ஆனால் இப்போது அத்தை, மாமா, நீங்கள், நான், நம்ம குழந்த எல்லாரும் சேர்ந்து ஒன்றாவே இருக்க போகிறோம்ல, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இனிமே டிரான்ஸ்ஃபர்லாம் வந்தால் வேண்டான்னு சொல்லிடுங்க. நமக்கு ப்ரொமோஷனே வந்தால் கூட பரவாயில்ல, இருந்தாலும் ஃபேமிலியோடு இருக்கிறது தாங்க சந்தோஷமாக இருக்குது. நாம் இங்கே இருக்கலாம்.
எனக்கும் புரியுது சின்ன பொண்ணு, இனிமே அந்த மாதிரி தான் இருக்க போறோம். நம்ம குடும்பமாவே இருந்துக்கலாம் சரியா? உன்னோட சந்தோஷம் தான் எனக்கும் முக்கியம். ஆனா சின்ன பொண்ணு, நீ சம்திங் ஸ்பெஷல் தான்.
என்ன சொல்றீங்க?
ஏன் சொல்றேன்னா, இப்ப இருக்க பொண்ணுங்களெல்லாம் நினைச்சு பாரேன், நிறைய பேரு தான் மாமனார் மாமியார் அவங்க கூடலாம் இருக்கணும்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அவங்க கூட அனுசரிச்சு போகணும்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. உடனே கல்யாணம் ஆன உடனே தனி கொடுத்தனம் போகணும், தனியா தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நீ பத்தியா, ஃபேமிலி தான் உனக்கு. தனியா நான் உன்னை கூட்டிட்டு வந்து வச்சிருந்தாலும் உனக்கு அங்க இருக்க பிடிக்கல. என்னதான் இருந்தாலும் என் அப்பா அம்மா எல்லார் கூடயும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற பத்தியா, இதுதான் எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிச்ச குணமே. எல்லா பொண்ணும் அம்மா வீட்டில் எப்படி இருக்கமோ அதே மாதிரி தான் மாமியார் வீட்லயும் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தான் அம்மா அப்பா ஏதாச்சும் சொன்னா கோவப்படுவாங்களா, வருத்தப்படுவாங்களா? இல்லையே, அம்மா தானே சொன்னாங்கன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி மாமியாரையும் தான் அம்மாவா நினைச்சு எல்லா பொண்ணுங்களும் நடந்துக்கிட்டாங்கன்னா குடும்பத்துல எப்பவும் பிரிவே வராது, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும்.
முன்னாடிலாம் எடுத்துக்கோங்களேன், ஒரு குழந்தை வளருதுன்னா, ஒரு குழந்தை ஒரு குடும்பத்தில் பிறக்குதுன்னா எப்படி வளரும்? அந்த குழந்தைய சுற்றி தாத்தா பாட்டி, சித்தி சித்தப்பா, அத்தை மாமா, பெரியம்மா பெரியப்பா, இந்த மாதிரி ஒரு பெரிய சொந்தம் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இருக்காங்க.
எல்லாம் ஈஸியாக தனி கொடுத்தனோன்னு போயிடுறாங்க. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு அம்மா அப்பாவை தாண்டி ஒரு உறவே கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடிலாம் நாம் தாத்தா பாட்டி வீட்டுக்கு போய் இருந்துட்டு வருவோம் அப்படின்னு ஒரு அக்கேஷனாக போவாங்க குழந்தைங்க. ஆனால் இப்போல்லாம் எந்த குழந்தையும் தாத்தா பாட்டி வீட்டில் போயோ இல்லை மற்ற ரிலேஷனில் வீட்டில் போயோ தங்குறதில்ல. இப்போல்லாம் அம்மா அப்பா மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு தெரியுது. குழந்தைங்க எப்பயுமே சுற்றி எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருக்கணுங்க. எல்லாரோட அன்பும் கிடைக்கணும், எல்லாரோட பாசமும் கிடைக்கணும். அதுக்காக சில டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ஸும் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனால் சந்தோஷமான உறவுகள் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறேன்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என் பட்டு ரொம்ப அழகா இருக்குடி தங்கம். என் பையனுக்கு மட்டும் என்ன குறைச்சல, எவ்வளோ ஹேண்ட்ஸமா இருக்கான்னு பாத்தீங்களா?
சரி சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போடுறீங்க?
<laughs> அதெல்லாம் சும்மா அப்பப்ப நாங்க ரெண்டு பேரும் இப்படிதான் பேசிப்போம். இதெல்லாம் நீங்க சகிச்சுக்கிட்டு தானே ஆகணும். நல்லா சொல்லு அனு, இவங்களுக்கு இதெல்லாம் புரியறதே இல்ல.
டேய் பாத்தியா, நீ எதுக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறப்ப நடுவுல போற? நான் அமைதியா நிக்கிறல்ல, அதே மாதிரி நீயும் அமைதியா நின்னு இருந்தா இந்நேரம் உன்னை வச்சு செஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்க இப்படிதான்டா, இப்போ இல்ல ரொம்ப நாளாவே இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறப்ப நம்ம நடுவுல போயிட்டோம், நாம தான்டா அவ்வளவுதான் இவங்க நடுவுல. ஆமாடா அர்ஜுன், இப்பதான்டா புரியுது.
<laughs> என் பொண்ணு பாருங்க எவ்வளவு அழகா சிரிச்சுக்கிட்டே இருக்கா லட்டு. <laughs> பையனுக்கு மட்டும் என்ன பாவம், என் பையன் இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்கான், அதனாலதான் சிரிக்காம அமைதியா இருக்கான். சரியா? சும்மா. அனு, இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்ல? ஆமா பிரியா, நாமளும் நம்ம பிள்ளைங்களுக்கு கிருஷ்ணர் ராதை வேஷமே போட்டிருக்கலாம். ஆனா பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டோமே, அதனால தான் இந்த வருஷம் அந்த வேஷம் போட முடியல. அடுத்த வருஷம் கண்டிப்பா கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டுடுறோம். ஓகே? ஷூர் ஷூர், கண்டிப்பா அடுத்த வருஷம் போட்டுடலாம்.
லக்ஷ்மி, உன் கையாலே போட்டு விடு. பாரு, ரெண்டு தங்கங்களும் எவ்வளவு அழகா இருக்காங்க. ரெண்டு பேர் கழுத்துலயும் போட்டு விடுமா.
<laughs> சரிங்க மாமா. என் பட்டுக்குட்டிங்களுக்கு போட்டாச்சு. அனு, பிரியா, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்குள்ள போட்டு விட்டுருக்கேம்மா, பார்த்துக்கோங்க. <laughs> சரிங்கக்கா. அப்புறம் பிரியா, என் தங்கத்துக்கு நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் இப்போ போட்டு விடலாம், உங்கள் கையில் கொடுத்துட்றேன், அப்புறமா நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? <laughs> காட்ட தானே போகிறேன், மாமா கொடுங்க. என் செல்லத்துக்கு இந்த அனு அம்மா வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன். செல்லம் அம்மா கிட்ட கொடுக்குறேன், அப்புறம் போட்டுக்கோங்க. பாரு. என் தங்கம் அனு அம்மா பேசினதுக்கு மட்டும்தான் ரெஸ்பான்ஸ் பண்றா. குட் கேர்ள், இப்படி தாண்டா செல்லம் இருக்கணும். அனு, நிஜமா டிசைன் சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. <laughs> மாமா தான் செலக்ட் பண்ணாரு.
நல்லா இருக்குடா.
சரி, பிரியா அம்மாவும் என் செல்லக்குட்டிக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கனே. இதுதான் என் பட்டுக்கு காப்பு வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா தங்கம்? <laughs> சூப்பரா இருக்கு பிரியா, ரொம்ப அழகா இருக்கு. Thank you thank you thank you thank you.
ஏம்மா போதும் போதும், இங்க பாருங்க, இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் நான் தான் அத்தை. அத்தையோட gift தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும். சரி போனா போது எங்க அண்ணி கொடுக்கட்டும்னு விட்டா நீங்க என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி gift கொடுத்துட்டு இருக்கீங்க? என் பிள்ளைங்களுக்கு அத்தை வாங்கியிருக்க gift தான் போட்டு விடணும், புரியுதா? சரிங்க அத்தை. ஏய் அடி பாவிங்களா, உங்க ரெண்டு பேரையும் வாய் ரொம்ப அதிகமாயிடுச்சுடி ரெண்டு பேருக்கும். கொஞ்சம் கூட அண்ணின்னு பயமே இல்லை, அப்படிதானே? ஏன் அண்ணி காமெடி பண்றீங்க? உங்களை பார்த்து நாங்க பயப்பட போறோம். ஃபுல் காமெடி தான் போங்க. அப்படி சொல்ல அனு, இவங்களாவது நாத்தனார் மாதிரி என்னைக்காச்சும் நடந்திருந்தா உங்களை பார்த்து கொஞ்சமாச்சும் பயம் இருக்கும். நீங்க அப்படியா இருந்தீங்க? எங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டு உங்ககிட்ட பயப்படணும்னா எங்களால முடியுமா? டேய், உங்க ரெண்டு பொண்டாட்டிங்களையும் நல்லா ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கீங்கடா. அவங்க பேசுறாங்க, அமைதியா நிக்கிறீங்க. நீங்களாவது சொல்லணும்லடா, எங்க அக்காவை பார்த்து கொஞ்சமாச்சும் பயப்படுங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ரெண்டு பேரும் அவங்க பேசிட்டு இருக்காங்க, கேட்டுட்டு நிக்கிறீங்க.
அக்கா, அது எங்க தப்பு இல்ல. நாத்தனாருங்கிற கெத்த நீ காட்டியிருக்கணும். இப்ப வந்து எங்களை சத்தம் போட்டா நாங்க என்னக்கா பண்றது?
போங்கடா. சரி சரி, இது என் மருமகளுக்கு. என் மருமகளுக்கு நான் வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன், என் தங்கத்துக்கு. Thank you அத்தை. இது என் மருமகனுக்கு காப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். Thank you அத்தை. போதும்டி, ரொம்ப தாண்டி கலாய்க்கிறீங்க ரெண்டு பேரும். நான் இங்கே இருந்தா சரியா வராது, நான் கிளம்புறேன். சீக்கிரமா பேரை வைங்க ரெண்டு பேரும். டேய் சீக்கிரமா பேரை வைங்கடா. பேரை டிசைட் பண்ணிட்டீங்களா இல்ல இப்பதான் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதானே, டேய் சீக்கிரம்.
என்னடா ரொம்ப அவசரப்படுறாங்க, வச்சிடலாமா? நான் ரெடிடா. சரி வா, குழந்தைங்கள எடுத்துக்கலாம்.
என்னங்க குழந்தைங்கள மாத்தி எடுத்து நின்னுட்டு இருக்காங்க? அதானே, என்னாச்சு?
என்ன எல்லாரும் ஷாக்கா பாக்குறீங்க? என்னடா இவங்க குழந்தை அவங்களும் அவங்க குழந்தை இவங்களும் தூக்கி வச்சிருக்காங்கன்னு பாக்குறீங்களா? நானும் என் நண்பனும் ஏற்கனவே பேசியாச்சு. நாங்க ஏற்கனவே டிசைட் பண்ணதுதான். எங்க குழந்தைங்களுக்கு அவங்க பேர் வைப்பாங்க, அவங்க குழந்தைங்களுக்கு நாங்க பேர் வைப்போம். அதனால இது நாங்க இப்ப எடுத்த முடிவுலாம் கிடையாது. நாங்க சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். அப்பவே எங்களுக்குள்ள இந்த முடிவு நாங்க எடுத்திருக்கோம். ஆனா எங்க பொண்டாட்டிங்க சம்மதிப்பாங்களான்னு நாங்க யோசிச்சு பார்க்கல. ஆனா அவங்க கிட்ட எங்க ஆசையை சொல்றப்ப அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதனால நாங்க தான் பேர் வைக்க போறோம்.
பாரா, செம்ம ஜோடி தாண்டா நீங்க. Start start. ஆமாடா, சீக்கிரமா வைங்க. என்ன பேர் வைக்கிறீங்க? நாங்களும் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னடா வச்சிடலாமா? என்ன பிரியா, வச்சிடலாமா நம்ம பையனுக்கு?
நான் ரெடி சந்தோஷ்.
அனு?
நானும் ரெடிங்க.
சரி, முதல்ல நாங்க எங்க பொண்ணுக்கு தான் பேர் வைக்க போறோம், சரியா? வயசுல எங்க பையனை விட எங்க பொண்ணு தான் பெரியவ. அதனால கண்டிப்பா இப்ப எங்க பொண்ணுக்கு தான் முதல்ல பேர் வைக்க போறோம். எங்க பொண்ணுக்கு நாங்க செலக்ட் பண்ணிருக்க பேரு இலக்கியா.
இலக்கியா.
சரி, இப்போ எங்க பையனுக்கு நாங்க செலக்ட் பண்ணிருக்க பேரு ஆதிரன்.
ஆதிரன். என்னடி தங்கம், உனக்கு ஆதிரன்கிற பேர் பிடிச்சிருக்கா செல்லம்?
பேர் சூப்பராக இருக்கு. இலக்கியா ஆதிரன், செம்மையா இருக்கே.
ஆமாமா, பேர் சூப்பரா இருக்கு.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
Hi friends.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். <laughs> உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், இன்னையோட அன்பே அன்பே சீரீஸ் முடிக்க போகிறோம். <laughs> நீங்கள் கேட்கலாம், என்ன சிஸ்டர் நீங்கள் சீரீஸ் முடிக்கிறதா சொல்லவே இல்லையேன்னு.
ஆனா உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த ஸ்டோரியை நான் ஸ்டார்ட் பண்றப்பவே சொல்லியிருப்பேன், இந்த ஸ்டோரியோட ஹீரோ ஹீரோயின்ஸ் இவங்க ரெண்டு பேர் தான்னு. இந்த ரெண்டு பேரோட லைஃப்ல நடக்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த கதையவா கொண்டு வந்திருப்போம். எப்படி லவ் பண்ணியிருக்காங்க, அது வீட்டில் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி அதை மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, மேரேஜ்க்கு அப்புறமும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி வர்றது தான் இந்த ஸ்டோரி.
இந்த ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணுறப்ப நாமெல்லாம் இந்த ஸ்டோரி ரெடி பண்ணுவோமா, நம்ம கண்டிப்பாக இந்த ஸ்டோரியை முடிப்போமா அப்படின்ற ஒரு ஐடியா கூட இல்லாமல் தான் நான் ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லையே எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ கொஞ்ச நாளாக நல்லாவே எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் ரெகுலராக நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த ரெகுலர் கமெண்ட்ஸில் யாராச்சும் ஒருத்தர் ஒரு வீடியோக்கு கமெண்ட் பண்ணலனா கூட என்னன்னு தெரியலையே, இன்றைக்கி நம்ம வீடியோ இவங்களுக்கு பிடிக்கல போல, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன். பட் ஆனால் அடுத்த நாள் திரும்ப உங்கள் கமெண்ட் இருக்கும். எனக்கு அது பார்க்குறப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க அதெல்லாம் எனக்கு முக்கியமாக தெரியல. ஆனால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறப்ப உங்களோட கருத்துக்களை என்கிட்ட ஷேர் பண்ணுறப்ப எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
இவ்வளோ நாளா எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks friends.
<laughs> எங்கள் குழந்தைங்களோட நேம் நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த ஸ்டோரியில் ஒரு பொண்ணும் பையனும் லவ் பண்ணுறாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இருக்க அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஃபீலிங்ஸ் இதை பற்றி தான் நான் எடுத்திருப்பேன். கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது கண்டிப்பாக இருக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் எதுக்காகவும் நம்ம கோவப்பட்டோ வேறு எந்த டெசிஷனும் எடுத்துடக்கூடாது. ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலே லைஃப் நல்லா ஜாலியாகவும் ஸ்மூத்தாகவும் போயிட்டுருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்கனாவே அவங்களுக்குள்ள எந்த ப்ராப்ளமும் வராது.
ப்ராப்ளமே வந்தாலும் அது சீக்கிரமா சால்வ் ஆயிடும். என்னடா இவங்க ஸ்டோரியை முடிச்சுட்டு இப்படிலாம் கருத்து சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த அன்பே அன்பே ஸ்டோரியோட மாரல் இதுதான். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னோம்.
அப்புறம் கண்டிப்பாக இதுக்கப்புறமும் உங்களோட சப்போர்ட்ஸ் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா அன்பே அன்பே ஸ்டோரி தான் முடியுது. நான் வேற ஒரு புது ஸ்டோரியோட மண்டே இருந்து உங்களை மீட் பண்ண வரேன். கண்டிப்பாக புதுசாக நாங்கள் எடுத்திருக்கிற ஸ்டோரிக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாவே உங்க எல்லாரையும் பிரியறதுக்கு மனசே இல்லதான். இருந்தாலும் இந்த அர்ஜுன், அனு, ஆதிரன் இவங்க மூலமா உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. பாய். ஆமா, இனிமே இந்த சந்தோஷ், பிரியா, எங்க இலக்கியா குட்டி 3 பேரையும் உங்களால பார்க்க முடியாது. இருந்தாலும் ஒரு புது ஸ்டோரியோட சீக்கிரமா உங்களை மீட் பண்றேன். பாய்.
ஒன்ஸ் அகைன் உங்கள் எல்லாருக்கும் thank you.
Thank you.